திரு pasumpon pandiyan சார் பற்றி நான் பேசக்கூடிய கடைசி வீடியோ தான். இனிமேல் நான் அவரை பற்றி பேச விரும்பலை நான். ஏன்னா சார் ரொம்ப நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர். இனிமேல் அவரை பற்றி பேசி இந்த பிரச்சனையை வளர்க்க விரும்பலை. சார் தொடர்ச்சியாக எங்களை போட்டு மிரட்டுறாங்க. வீட்டில் துப்பாக்கி வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா தலை வெட்டினவர் அப்படிங்கிறாங்க. எங்களுடைய பரம்பரையுடைய ஒரு வரலாறு ஒன்று தெரியாது அப்படிங்கிறாங்க. உன்னை கொன்னே போடுவேன் அப்படின்னு மிரட்டல் விட்றாங்க. ஒருபடி மேலே போய் வீட்டுக்கெலாம் ஆள் அனுப்பி சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, வீட்டை இடிக்க நொறுக்குறாங்க. கதவெல்லாம் வந்து ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அவங்கள தள்ளி விட்டு மண்டை உடஞ்சி தையல் போடுற நிலைமைக்கு வந்துட்டார். இந்த மாதிரி நிலைமையை உருவாக்கிட்டார் திரு pasumpon pandiyan சார். இதுக்கு மேலே நான் அவர் கூட மோதிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும், அவரை பற்றி பேசணும் நல்லாவா இருக்கும். அதனால் இனிமேல் நான் அவரை பற்றி பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்னு கனவுல கூட நினச்சிடாத பாண்டியா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த பஞ்சாயத்து எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இந்த அஜித்குமாருடைய கொலை வழக்கில் கொலைக்கு காரணமாக இருந்த நிக்கிதாங்கிற அந்த ஆண்டி, அந்த பொம்பளைக்கு ஒரு 10-11 வருஷத்துக்கு முன்னாடி 2011 சில நபர்களை ஏமாற்றி காசு பறிச்சிருக்கு. அந்த சம்பவத்தில் பஞ்சாயத்து பண்ணதாக ஒரு pasumpon pandiyan என்ற ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னு நிக்கிதாவால் ஏமாற்றப்பட்ட 2011 ஏமாற்றப்பட்ட நபர்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் நம்ம ஒரு வீடியோ வெளியிடுறோம். யார் அந்த Nikitha பாண்டியன், இவராக தான் இருக்கும், ஏன்னா நம்ம விசாரிக்கும் போது இவர் தான் சொல்கிறாங்க அப்படின்னு வெளியிடுறோம். அதை பார்த்தோன்னே என்ன சொல்லியிருந்துருக்கணும், நீ இல்லை நான் இல்லை, அதுக்கு மேலே என்ன பண்ணிருக்கலாம், அவதூறு வழக்கு போட்டுருக்கலாம். என்னை வந்து தேவையில்லாமல் இதில் இழுக்கிறாங்க அப்படின்னு நீ வழக்கு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தோண்ட ஆரம்பிக்கும் போது யார் யார் உண்மையிலே யாருங்கிறது தெரிஞ்சிடும், விசாரணையில் தெரிஞ்சிடும்ல. அதை பண்ணியிருந்துருக்கலாம். நீ ஒரு வழக்கறிஞர் தானே, அதை செய்யலை. அப்போ அங்கே தான் ஆரம்பிக்குது Nikitha பாண்டியன் Nikitha பாண்டியன் என்று. அப்போ தான் தொடர்ந்து உன்னுடைய பேர் வந்து தென்னகத்தால் உருவாக்கப்பட்டுருச்சு. வேறு என்ன சரிது, எங்கிட்டு போனாலும் அப்படியே கூடுவாங்க. சரி அதெல்லாம் கூப்பிடாதீப்பா, பாவம் பொழைச்சி போறாரு. அப்போ அங்கேருந்து தான் வருது. அப்போ அப்பயே இல்லை ஆமான்னு முடிச்சிருக்கலாம். நீ உண்மையிலேயே மாண்பா பேசியிருந்த அப்படின்னா, ஆனால் seeman அவர்களை விமர்சித்து எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, எத்தனையோ பேர் காட்டமாக விமர்சனம் பண்ணுறாங்க. காட்டமாக விமர்சனம் பண்ணக்கூடியவர்களை நாங்கள் காட்டமாக தான் டீல் பண்ணுறோம். நாகரிகமாக விமர்சனம் பண்ணக்கூடியவர்களை நாகரிகமாக நம்ம டீல் பண்ணுறோம். நீ என்ன பண்ணுற, வன்மத்தை கொட்டி தீக்கிற. அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணன் சீமானுடைய தாயார் குறித்து நீ பேசுகிற pasumpon pandiyan. அரணியூர் ரகசியம் தெரியுமா, அங்கே என்ன நினச்சி தெரியுமான்னு எவ்வளவு அசிங்கமாக பேச முடியுமோ நீ பேசுகிற. இதுக்கு எதற்குமே உனக்கு வாய் கூசலை. அப்போல்லாம் உனக்கு வலிக்காத வலி, சரி முள்ளே முள்ள எடுக்கிற மாதிரி நீ என்ன பேசுனியோ அதே போல் உன்னுடைய ஜாதகத்தை எடுத்து உன்னுடைய ஹிஸ்டரியை தோண்டி பார்த்தா கேவலத்திலையும் கேவலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது Nikitha பாண்டியன் ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்திருக்காரு, இன்னும் தொடர்பு இருந்துட்டு இருக்காருங்கிறத நேற்று உடச்சுட்டு ஒரு கேள்வியாக வச்சேன். அது மட்டும் இல்லாமல் பல கேள்வி வச்சிருக்கேன். இவ்வளோ விஷயம் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு, குறிப்பாக thennagam விஷ்ணுக்கு எப்படா தெரிஞ்சு, எப்படா இவ்வளோ தகவல் போச்சுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்த பசும்பொன் பாண்டியனுக்கு டக்குன்னு ஒரு சிங்க் ஆயிருக்கு. நம்ம கல்லூரி படிக்கக்கூடிய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குங்கிறது யார் மூலமாக போயிருக்கோம், மற்ற விஷயங்களுக்கு கூட பரவாயில்ல, இது எப்படி போயிருக்கோம் அப்படி என்ன பண்ணுற சந்தேகப்பட்டு தன்னுடைய கூட பிறந்த தம்பி வல்லத்தரசு பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் தான் சொல்லி, ஏன்னா அவருக்கும் இவருக்கும் ஆகாது, அவர் பிஜேபியில் இருக்கார், பாஜக இருக்காரு, இவர் திமுக சொம்பு. அப்படி இருக்கும்போது இவர் இந்த வல்லத்தரசு பாண்டியன் தான் தன்னை பற்றி சொல்லி கொடுத்துருப்பாரோ, தான் இந்த பெண்ணோட தொடர்பு இருக்கேன், சரி இந்த ஆண்டியோட தொடர்பு இருக்கேங்கிறத இவர் தான் சொல்லி கொடுத்துருப்பாரோ அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, நேற்று சில ரவுடி பசங்களை அனுப்பி, அவங்க மயங்கன்னு சொல்ல கேள்விப்பட்டேன் நான், அவங்க சின்ன மயன் ரெண்டாவது மயன் சொல்லி ஒரு நபர் வந்து வல்லத்தரசு பாண்டியன் அவருடைய வீட்டுக்கு போய் அங்கே கதவெல்லாம் உடச்சி வல்லத்தரசு பாண்டியன், அதாவது பசும்பொன் பாண்டியனுடைய தம்பி, அவங்களுடைய மனைவி இருக்காங்களே, வல்லத்தரசு பாண்டியனுடைய மனைவியை தள்ளி விட்டு மண்டையை உடச்சிருக்காங்க. நீ தான் தென்னை விஷ்ணுக்கு தகவல் கொடுத்துட்ட, என்னை பற்றின தகவல் எப்படி இப்படி போச்சு, வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க உனக்கு, நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப, நீ சொல்லி தான் விஷ்ணு பேசுகிறான் அப்படின்னு சண்டை போட்டிருக்காப்புல. அவங்க அப்புறம் புகார் கொடுத்து தையல் போட்டு பெரும் பிரச்சனையாக இருக்கு நைட்டு முழுக்க நேற்று இது சம்பவம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, யோக்கியனுக்கு இருட்டில் என்ன வேலை? நீ உண்மையிலே யோக்கியன்னா எதுக்கு இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் பண்ணுற? சரி, நான் சொன்ன, நான் என்ன சொன்னேன் நேற்று, நான் அவதூறு பரப்புனா வழக்கு போடு, கேஸை போடு, நீதிமன்றத்தில் உன்னை சந்திக்க தயார் நான் சொன்னா இல்லையா? சுத்த விடு என்னைய, I waiting பா, சுத்த விடு, அதுக்காக நான் தயாரன்ட்டேன். நீ அதை செஞ்சியா? எப்பறம் அந்த தகவல் அங்கே போச்சுன்னு போய் அடிக்கிறேன், ஆள் அனுப்பி அடிக்கிறேன். இது எந்த மாதிரியான ஒரு செயல்? இதுதான் பெண்ணியம் காக்கக்கூடிய லட்சணமா? இதான் கண்ணியம் காக்கக்கூடிய லட்சணமா? செய்கிற அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணிடுவாப்லையா, அது வெளியே தெரிஞ்சுன்னா நீ எதுக்குடா சொன்னேன்னு அடிப்பாப்லையா. நான் எனக்கு எங்கிட்ட வேணா தகவல் வரும், உன் தம்பி தான் கொடுப்பாரா? நீ அடிச்சதுக்கப்புறம் உன் தம்பி தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எங்க அண்ணன் அடிச்சு விட்டாருங்கிறாப்புல. நான் தான் ஏன் சொன்னேன், எங்க எதுக்கு இங்கே பிரச்சனை வளர்க்குறீங்க, புகார் கொடுத்துருக்கீங்களா, அண்ணன் தம்பியாக இருக்கீங்க, அது சரி பண்ணுங்கன்னு சொன்னேன். உண்மையிலே சொன்னேன், உங்கள் தம்பிகிட்ட கேளுங்க, அண்ணன் தம்பி சண்டையை வந்து பெருசாக்காதீங்க, பெருசாக ஊதி பெருசாக வச்சா நாளை பின்ன முகத்தை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி அப்படி சொல்கிறேன். உங்கள் வீட்டில் உண்மையிலே பிரச்சனை உருவாக்கணும்னா உங்கள் தம்பியை பேட்டி எடுத்து போட தெரியாத எனக்கு? நீ உங்கள் தம்பி இல்லை, பல பேரை ஏமாத்திருக்க, அவங்களாம் எவிடன்ஸோடு நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க சான்றுகள்லாம், எங்கே வேணால் வந்து பேசுகிறேன்னு இருக்காங்க. அப்போ அதுக்கெல்லாம் எங்கே போகிற நீ, எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிற நீ? வன்முறையால் எப்படி சாதிக்க நினச்சிட? சுட்டு போடுவேன், வெட்டி போடுவேன். எங்கள் தாத்தா தலை வெட்டினவர், எங்கள் அப்பா வாத்தியாராக இருந்தார், எனக்கு எவ்வளோ பேர் செல்வாக்கு தெரியுமா, பின்புல எவ்வளோ தெரியுமா, இதெல்லாம் ஏன் பேசுகிற நீ? சரி என்னை கொன்று போடுவேன், சரி ஆள் அனுப்பி என்னை கொன்றுற, சரி எங்கேயும் தனியாக போகிறப்ப நேருக்கு நேரம் அடிக்க முடியல, நேருக்கு நேரம் நெத்தி நெத்தி நிற்கிறது தானே ஆம்பளை, அதை நீ செய்ய மாட்டீங்க, ஏன் என்னை கொண்டு போட்ட, சரி ஓகே என் உயிர் மயிருக்கு சமம், செத்து போகிறேன்டா, நோ ப்ராப்ளம். என் சொந்தக்காரங்களாம் என்னை விட்டுறா நினைக்கிறியா? மதுரைக்குள்ளே எவ்வளோ இருக்கான்னு தெரியுமா? நீ உன் குடும்பம் உன் வாரிசுகள்லாம் இருப்பான்னு நினைக்கிறியா? கனவு காண்றியா? நீ எப்படி எப்படி இருப்ப நீ? நான் போனால் நீனு போயிடுவப்பா. கொஞ்சம் இல்லா விஷ்ணு கொண்டுட்டான் நல்லா பசங்க பண்ணி விட்டுறாங்களா?
உண்மையிலே சொல்கிறேன், என் சொந்தக்காரெல்லாம் பல பேர் காட்டு மிராண்டி அப்படின்னு தெரிறான் இன்றைக்கும் பல பேர். நான் தான் உண்மையிலே சொல்ல போனால் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், தமிழ் சமூகங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, அடாவடி போகக்கூடாதுன்னு நான் இப்படி பேசி திரியிறேன். அவங்களாம் நீ என்னை கொன்றுவ பார்த்துட்டு கை கட்டி நிற்பாங்க. கருத்தியலுக்கு கருத்தியலாக வச்சுடணும். நீ இவ்வளோ பேசுகிற, இவ்வளோ மிரட்டும் போது தைரியமாக நான் பேசும்போது தெரியலையா நான் யார், என்னுடைய பின்புலம் என்னன்னு இதெல்லாம் நான் சொல்லிட்டா இருக்கேன். சில்லறத்தனமா இல்லையா நீலாம்? ஸ்கூலில் ஒருத்தர் அடிச்சு விட்டான், சின்ன பையன் அடிச்சு விட்டான், அது ரெண்டு பசங்க சின்ன பசங்க சண்டை போட்டா நான் எங்கள் அப்பா விட்டுறேன் பாரு அப்படின்பாங்க. அது மாதிரி நீ சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா யார் தெரியுமா? எங்கள் அப்பா தலையை வெட்டினவர். இது பெருமையா? தலையை வெட்டினவர் பெருமையா? அது பேரை சேர்த்து சொல்லிக்கிறாப்புல தேவர்னு. இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஓ, இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா, தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இப்படி தான் வெட்டுவாங்க குத்தோன்னு இருப்பாங்களோ அப்படித்தானே நினைப்பாங்க. அத்தனையா பண்ணுற நீ எப்பயா அந்த சமூகம் மேம்பட போகுது? நானும் இதே முக்குளத்தராயா நான் சொல்கிறேன், எனக்கு என்ன இருக்குது, நானும் ஆக முடியாது தான். எப்போ மேம்பட போகுது? நீ சமூகத்தை மூட்டி விடுற துண்டு அப்படி சின்ன முடிஞ்சு விடுற, மிரட்டுறியா நீ? என்னை மிரட்டுறியா? பையனை பார்த்தா பயந்த மாதிரி இருக்கா சொல்லு? என்னை பார்த்தா பயந்த மாதிரி இருக்கா? பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உனக்கு வயசு பல, இத்தனை அனுபவங்கள், இத்தனை வருஷம் அனுபவங்கள் இருக்குது. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறியா? கட்ட பஞ்சாயத்து பண்ணி பழச்சிட்டு போ. முதல்ல நாகரிகமாக பொதுத்தளத்தில் பேச கற்றுக்க, புரியுதா? இந்த சலம்பல் பண்ணுறது, அடாவடி பண்ணுறதுலாம் இங்கே வச்சுக்காத. சத்தியமாக சொல்கிறேன் நான், இன்னும் யார்கிட்ட சொல்லலை பெருசாக பேச சொன்னோம்னா நாரியா உனக்கு. இதோட முடிச்சுக்க. இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலைனா வேற எங்கேயாலும் வச்சுக்க, நம்மக்கிட்ட வச்சுக்காத, புரிகிறதா? அப்புறம் நம்மக்கிட்ட நிறைய பேர் தொடர்பு கொண்டாங்க. பசும்பொன் பாண்டியனால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பு கொண்டு இதை பற்றி பேசுங்க தம்பி, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி என்னை இவ்வளோ ஏமாத்திட்டாரு அப்படின்னாங்க. உங்களாம் ஒரு அரிய வாய்ப்பு, தென்னகத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. என்னன்னா, ஐயா டாக்டர் பசும்பொன் சார் இருக்காங்கல்ல, நாளைக்கு அவரே ஒரு பட்டத்தை போட்டால் முடிவார், அவங்க முன்னாடி சொல்லுவோம். டாக்டர் pasumpon pandiyan சார் வந்து, ஏன்னா வக்கீல் போட்டிருக்காருல, இவரை பார்த்தா வக்கீல் மாதிரியா இருக்கு, இவர் வழக்கறிஞராங்க. எப்படி தன்னை வழக்கறிஞர்னு சொல்லியிருக்காரோ, நாளைக்கு டாக்டர் படத்தை என்கிட்ட சொல்லி வாங்கி நாச்சிப்பேன் காசிப்பை பார்த்த கடை மாதிரி வாங்கி போட்டுட்டு டாக்டர் படத்தை போட்டுக்கிட்டு டாக்டர் pasumpon pandiyan அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளும் இப்போ முன்னாடி சொல்லுவோம், பெருமைப்பட்டு போட்டோம். அவரை கலாய்க்கிறதா கடுப்பாராப்புல. டாக்டர் pasumpon pandiyan சார் சொல்லியிருக்காங்க, என்னால் யாராவது ஏமாந்துருக்காங்க, காசை கொடுத்து ஏமாந்துருக்காங்க, பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க அப்படின்னா அவங்கள என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டு, அவங்களுக்கு 3 மடங்கு நான் அதிகமாக பணம் தரேன் அப்படின்ட்டு. அப்படி இப்போ என்ன சரிங்கன்னா, பசும்பொன் பாண்டியனால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ விறுவிறுன்னு நான் அவருக்கு போய் நான் காணொலி போட்டுடுறேன், இதை எடுத்து அப்படியே வெட்டி எடுத்துகிட்டு போய் இந்தா பாருங்க சார் அப்படின்னு கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் போடுறீங்க. சார் அவர் தரேன்டாரு, எனக்கு இவ்வளோ ஏமாத்திருக்காரு, இவர் இப்படி இப்படி ஏமாத்துறாரு, அவரே தரேன்ருக்காரு சார், 3 மடங்கு தரேன்ருக்காரு, எனக்கு 3 மடங்குலாம் வேணாம், என் பணத்தை மட்டும் திருப்பி தாங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஏமாத்திருந்தால், நீ ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தால் அவனை நேர சரி உன் மீடியால கூட வர சொல்லி கூட்டு வந்து இந்த ஆதாரம் இருக்கு, இத்தனை லட்ச ரூபா ஒரு ஏமாத்திருக்காரு அப்படின்னு மீடியால என் வீட்டு முன்னாடி வந்து காட்டு, நான் 3 மடங்கு கொடுத்துறேன்.
ஏதோ தென்னகத்தால் முடிஞ்சதுப்பா, ஏதோ நம்ம இவ்வளோ பேசி ஈசி சரி பண்ணி அவர் வாயாலே உண்மையை வர வச்சு நான் காசு தரேன், 3 மடங்கா தரேன்னு சொல்லியிருக்காரு, வாக்குறுதி கொடுத்துருக்காரு. வாக்குறுதியை நிறைவேற்றாருன்னு பார்ப்போம். நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன்னு மீடியா கூப்பிட்டு பேட்டி நான் பல பேர் இருப்பாங்க சேனல், இந்த மாதிரி பசும்பொன் பாண்டியன்றவர்கிட்ட வந்து நான் கொடுத்துருக்கேன், அவர் தான் தரேன்டார் திருப்பி, அதனால் அவர் கமிஷனர் ஆஃபீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்களே பரப்பி விட்ருங்க. நீங்கள் எங்களே சொல்ல, நான் இவரை பற்றி பேச, அவர் வந்து அவர் தம்பி பொண்டாட்டியை போட்டு அடிக்க, யோ நான் பேசினா எதுக்கே அவன் தம்பி பொண்டாட்டியை போட்டு அடிக்கிற? பாவம்யா, எளிய மக்களை எவ்வளோ நாளுக்கியா அப்படியே ஒடுக்கி அடக்கி மிதிச்சு, பாவம் அவங்க தம்பிலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுறாரு உன்னை பற்றி. அண்ணங்கிற ஒரு அந்த ஸ்தானத்துக்கு நீ ஆளா இல்லை, அண்ணன் தானா நீங்களா? குடும்பத்துக்கு உண்மையா இல்லை. உங்கள் தம்பி அடிபட்டார், அவரை கூட்ட அவர் பேட்டியை போட்டோன்னா உன் நிலைமை என்ன ஆகும்? அது செய்கிறேன்னா எவ்வளோ நாகரிகம் கருதி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எவ்வளோ நாகரிகமாக கண்ணியமாக கடந்து போயிட்டுருக்கேன். ஏன் செய்ய தெரியாமையா? பொய் சொல்கிறது, ஆட்டையை போடுறது, மிரட்டுறது, உருட்டுறது, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு பேருக்கு முன்னாடி pasumpon pandiyan சொல்லிக்கிறது. இதை பார்க்குற நினச்சிவான், அப்போ இந்த சமூகத்துக்காரங்களாம் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்னு புரிஞ்சுக்கிடுவான். அதை தான் பண்ணுற நீ. நம்மக்கிட்ட ஒரு வலிமையான ஒரு விஷயம் இருக்குன்னா அதை வச்சு 4 பேருக்கு உதவணும். சமூக பின்புலம் இருக்கா? பலருக்கு இருக்காது. அதனாலே அவங்க பெரிய பாதிப்புக்குள்ளாவாங்க. அந்த உனக்கு இருக்கக்கூடிய, உனக்கு எந்த சமூக பின்புலம் இருக்கோ அதை வச்சு அவங்கள தற்காக்கணும். அதை விட்டுவிட்டு எனக்கு சமூக பின்புலம் இருக்குன்னு மிரட்டக்கூடாது எல்லாத்தையும் போட்டு. புரியுதா? உங்கள் அப்பனுக்கு உங்கள் அப்பன் வையத்தில் இருப்பான், அப்பனுக்கு அப்பன் வையகத்தில் உண்டு, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. புரியுதா? புரிஞ்சுக்கோ. எனக்கு என்னைய விட ஒருத்தன் சிறந்தவன் இருப்பான், உன்னைய விட ஒருத்தன் சிறந்தவன் இருப்பாங்கிறத புரிஞ்சுக்க. சாமானியர்கள் மனிதர்கள் தான் எல்லாரும். மனிதர்களை மதிக்க கற்றுக்க. நான் தான் பெரிய இது அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அவன் கண்ணில் விரல விட்டு ஒரு ஆட்டம் ஒருத்தன் வருவான். பார்த்துக்க. இதை பற்றிய கருத்து, உங்களுக்கு கருத்து என்னங்கிறத ஒரு உங்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.